தீர்க்கபாகுர் மகாபக்ஷாக எஸ்யார்யோன்னு மதேகதா. இந்த மாதாவுடைய பெருமையை வேதத்திலேருந்து ஆரம்பித்து ஸ்மிருதிகள், தர்மசாஸ்திரங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், மகான்களுடைய நடத்தை, இது மாதிரி பல சோர்சஸ்லேருந்து பார்த்தேன்னா அதுக்கு நிகராக இனிமேல் வேற ஒரு விஷயத்தை சொல்ல முடியாது. தெய்வங்கள்லாம் பின்னாடி தான். முதல்ல மாதா, அப்புறம் பிதா, அதுக்கப்புறம் தான் ஆச்சாரியன், அதுக்கப்புறம் தான் தெய்வம். மாதா பிதா குரு தெய்வம்னு ஒரு பழமொழியானது தமிழில் அதனால தான் வந்துடுத்து. அப்பாவுக்கு பட்டிருக்கக்கூடிய கடனை சௌத்ராமணின்னு ஒரு யாகம் சொல்லியிருக்கா. அந்த சௌத்ராமணி யாகம் பண்ணால் அப்பாவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன்லேருந்து விமுக்தனாக போயிடுவன் இந்த பிள்ளை அப்படின்னு இருக்குது. ஆனால் மாதாவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடனுக்கு மாத்திரம் அதுக்கு பரிகாரமே இல்லை. அந்த கடன் பட்டவனாக தான் இருந்தாகணும். என்ன செஞ்சாலும் அம்மாவுக்கு கடனாளியாக தான் இருந்தாகணும் பிள்ளை. அந்த கடனுக்கு பிரதி செய்யவே முடியாது. அதனால தான் வேதத்தில் சொல்கிற போது முதல்ல மாதுதேவோ பவா அப்படின்னு சொன்னார். இன்னொரு இடத்துல அதே வேதத்தில் தைத்திரி உபனிஷத்தில் சொல்கிற போது மாதா பூர்வ ரூபம், முதல் ரூபமாக முதல் ஸ்வரூபமாக தாயார் பேசினா. ஸ்மிருதியில் இருக்கக்கூடிய வாக்கியம் ஏற்கனவே வேறு கான்டெக்ஸ்டில் பார்த்தோம். பிது சதகுணம் மாதா கௌரவேண அதிரிச்சதே, அப்பாவை போல 100 பங்கு அதிகமான கௌரவத்துக்கு உரியவள் தாயார். இது சுஷ்ரூஷா பரே நது வச்சனகரணேங்கிற வியாக்கியானத்தையும் பார்த்தோம். கௌசல்யாதேவிக்கு சுவாமி சமாதானம் சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் கைங்கரியம் பண்ணுற போது அப்பாவுக்கு பண்ணக்கூடிய கைங்கரியத்தை போல 100 பங்கு அதிகமான கைங்கரியம் தாயாருக்கு உரியது அப்படின்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்கிறது. அப்படி அவ்வளோ கொண்டாடி பேசியிருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னா தாயார் பண்ணக்கூடிய தியாகம்தான். உலகத்தில் இன்றைக்கி எல்லா ஜீவர்களும் அவாவா அம்மாவுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கா, கடன்பட்டிருக்கா. தாயார் ஒருவர் தான் தான் அழிஞ்சு போனாலும் பரவாயில்லை, குழந்தை நன்னா இருந்தால் போகிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவள் தாயார் ஒருவர் தான். தகப்பனார் கூட தனக்கு அப்புறம்தான் குழந்தையை நினைப்பார். தாயார் மாத்திரம்தான் தான் அழிஞ்சு போனாலும் பரவாயில்லை, குழந்தை நன்னா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவள் தாயார் ஒருவள் தான். இதுக்கு ஒரு திருஷ்டாந்தம் வித்யாரண்யாள் கொடுத்தாள். அவள் சன்னியாசி, சிங்கேரில் பீட்டாதிபதியாக இருந்தவா. நம்ம குடும்பிகளுக்கு தெரிய வேண்டிய விஷயத்தை அவள் ஒரு சன்னியாசி சொல்லிட்டு போயிட்டாள். ஒரு சின்ன குழந்தை, ஒரு 2 வயசு இருக்கும். அந்த குழந்தை எடுத்து கொஞ்சணும்னு ஆசைப்படுறார் அப்பா. அப்பா ஏதோ ஒரு தீட்சையில் இருக்கார். கார்த்திகை மாதம் ஒரு 10 தேதி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கார்த்திகை 1ஆம் தேதியிலேருந்து ஏதோ சபரிமலை போகிறதுக்காக தீட்சை இருக்காருன்னு வச்சுக்கோ. இது தீட்சை நன்னா ஒரு மாதம் 2 மாதம் இருந்து கொடுத்தனா தெரியாது.
க்ளீன் ஷேவனாக இருந்தாலும் தெரியாது. இந்த 5-6 நாள் சமாச்சாரம் ரெண்டும் கட்டானா கால் இன்ச்சு அரை கால் இன்ச்சுக்கு போய் சிரமப்படுத்தின்னு இருக்குது. அந்த குழந்தை எடுத்து முத்தமிடுறார், கொஞ்சிறார். அந்த குழந்தை நெளிகிறது, அப்பா பிடியிலேருந்து தப்பணும்னு நினைக்கிறது. ஏன்னா முள்ளாட்டமாக குத்துறது அப்பாவுடைய கன்னத்தில் இருக்கக்கூடிய தாடையில் தான். அந்த குழந்தைக்கு வேதனை ஏற்பட்டாலும் பரவாயில்லை, குழந்தைய கொஞ்சக்கூடிய சுகம் தனக்கு கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவர் தகப்பனார். ஸ்மஸ்ருகண்டக வேதேன ருதத்யபிச்ச பாலகே, இது வித்யாரண்யார் ஸ்லோகம். அதாவது குழந்தை அழுமா, முள்ளாட்டமாக குத்துறது அழகுது, 1.5 வயசு குழந்தை அழுதாலும் பரவாயில்லை, அந்த குழந்தைய கொஞ்சக்கூடிய சுகம் தனக்கு வேணும்னு நினைக்கக்கூடியவர் தகப்பனார். குழந்தைக்கு க்ஷேமம் ஏற்படணும், தான் அழிஞ்சு போனால் பரவாயில்லைன்னு நினைக்கக்கூடியவள் தாயார். உலகத்தில் வேறு யாருமே அப்படி நினைக்க மாட்டா, தாயார் ஒத்து தான் நினைப்பாள். அதனால தான் அஸ்வத்தாமா பிரயோகம் பண்ண அபாண்டவாஸ்திரம் போய் எல்லாரையும் பாதிக்கக்கூடிய சமயத்தில் நிறமாச கர்ப்பிணியாக இருந்தாள் உத்தரகுமாரி, அபிமன்யுடைய தர்மபத்னி. அபிமன்யு வீரஸ்வர்க்கம் அடைஞ்சாச்சு மகாபாரத போரில். இவள் கர்ப்பிணியாக இருக்க, இந்த கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசு அப்பாவை பார்க்காம பாஸ்துமஸ் சைல்டாக பிறக்க போகிறது. அவன் தான் பரீட்சித்து பின்னாடி பிறக்க போகிறான். சுவாமி ரொம்ப நாள் பாண்டவாளுக்கு சகாயம் பண்ணுறதுக்காக கூட இருந்துட்டு துவாரகைக்கு கிளம்புறதுக்கு தயாராக இருக்காள். பகவானுடைய சாரதி தாருகன்னு பேர், தேரை தயாராக வச்சுன்னு இருக்காள். குதிரையெல்லாம் பூட்டியாச்சு, வியாசாதிகள்லாம் பகவானை பூஜை பண்ணிவிட்டாள். சுவாமி கிளம்ப தயாராக இருக்காள். ஒரு கால் தேர் தட்டில், ஒரு கால் பூமியில். அங்கேருந்து ஓட முடியாமல் ஓடி வந்தாள். உத்தராம் அபிதாவந்தீம், அப்படியே காலில் வந்து கதறிண்டு விழுந்தாளாம். ஓட முடியாமல் ஓடி வந்து உபலேபே அபிதாவந்தீம் உத்தராம் பயவிஹ்வலாம் பாகி பாகி மகாயோகின் தேவதேவ ஜகத்பதே நான்யம் த்வதபயம் பஷ்யே யத்ர மிருத்யுః பரஸ்பரம் அபித்ரவதி மாமீஷ சரஸ்தப்தாயசோ விபோ காமம் தகது மாம் நாதா மாஹமே கர்ப்போ நிபாத்யதாம். யாரோ ஒரு மகாபாபி கடுமையான அஸ்திரத்தை பிரயோகம் பண்ணிருக்காள். அது வந்து நெருப்பாட்டமாக எரிக்கிறது, கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசு எரிக்கும் போல் இருக்குது. இருதலைக்குள்ளி எறும்பா நான் தவிச்சுன்னு இருக்கேன். உயிரோடு இருந்தால் அந்த அஸ்திரமானது என் குழந்தையும் என்னையும் ரெண்டு பேரும் அழிக்க போகிறது. உயிர் இழந்தால் என்னோடு சேர்ந்து கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசுவும் அழிஞ்சு போயிட போகிறது. எப்படி இருந்தாலும் எத்தனை மிருத்யுகு பரஸ்பரம், இந்த பக்கம் திரும்பினாலும் மிருத்யு, அந்த பக்கம் திரும்பினாலும் மிருத்யுவாக இருக்குது. இந்த மாதிரி சமயத்தை நீங்கள் ஒருத்தர் தான் யோகீஸ்வராக இருக்கக்கூடிய நீங்கள் தான் ரட்சிக்க முடியும். பாகி பாகி மகாயோகின் தேவதேவ ஜெகத்பதே நானியம் துவதபயம் பஷ்யே எத்திர மிருத்யு பரஸ்பரம் அபித்ரவதி மாமீஷ சரஸ்தப்தாயசோ விபோ காமம் தகது மாம் நாதா மாமே கர்ப்போ நிபாத்தியதா. இந்த அஸ்திரத்துக்கு ஏதாவது இறை ஒன்று கொடுத்தாகணும்னு சொன்னால் என் உயிரை வேணால் கொடுத்து விடுறேன், குழந்தையை பாதிக்காமல் இருக்கணும். சொல்லுவடா, யாராவது சொல்ல முடியுமா?
அந்த மாதிரி உத்தர போய் பிரார்த்திச்சா, நான் வேணா என் உயிரை கொடுத்துட்றேன், குழந்தைக்கு ஆபத்து வரப்படாது அப்படின்னு பிரார்த்திச்சா. அதனால தான் மாதா மாதா மாதான்னு நாம் ஏற்கனவே ராமாயணத்தை பார்த்துட்டோம். லக்ஷ்மணன்ட்டு தனியாக இருக்கிற போது சுவாமி சொன்னாள், என்ன மாதிரி ஒரு புள்ள எந்த தாயாருக்கும் சீமந்த புத்திரனாக பிறக்கப்படாது. நான் பிள்ளையாக பிறந்து எங்கள் அம்மாவுக்கு துக்கத்தை தவிர, தீராத துக்கத்தை தவிர வேறு என்ன கொடுத்துட்டேன் அப்படிங்கிற. ராமரை போல ஒரு பிள்ளை பிறக்கிறதுக்கு எத்தனை தமம் இருக்கணும். சர்வேஸ்வரன் வந்து குழந்தையாக பிறந்திருக்கான், ஆனால் பகவான் குறைப்பட்டிருக்கிறார், நான் ஒன்றுமே பண்ணலை, எங்கள் அம்மாவுக்கு நான் ஒன்றும் பண்ணலையே. சௌமித்ரே யோகமம்பாயாக தத்மிசோகம் அனந்தகௌ மாஸ்ம சீமந்தினி காச்சித் ஜனயேத் புத்திரமீத்ரிஷம் சௌமித்ரேயோகமம்பாயாக தத்மிசோகம் அனந்தகௌ. பாகவதத்தில் பகவான் கிருஷ்ண பரமாத்மா கம்சவதமான உடனே முதல் காரியமாக காராகிரகத்தில் இருக்கக்கூடிய தாயார் தகப்பனார் ரெண்டு பேரையும் விடுவிச்சு பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி கண்ணுங்கண்ணீருமாக கதர்நாள் 3 ஸ்லோகங்கள் சொல்லி, சர்வார்த்த சம்பவோ தேகா ஜனித போஷிதோ யதா நதயோர்யாதி நிர்வேஷம் பித்ரோஹோ மர்த்தியசதாயுஷா. இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு காரியத்தை சாதிச்சுக்கணும்னு சொன்னாலும், பரலோகத்துக்கு ஏதாவது க்ஷேமத்தை தேடிக்கணும்னு சொன்னாலும் இந்த சரீரத்தை வச்சுன்னு தேடி ஆகணும். அந்த சரீரத்தை எந்த மாதாபிதா கொடுத்தாலோ அவளுக்கு நீ 100 ஜென்மா, ஒரு ஜென்மாவில் அவ கொடுத்த உயிருக்கு 100 ஜென்மா கைங்கரியம் பண்ணாலும் அதுக்கு ஒன்றும் ஈடாகாது. நதையோர் யாதி நிர்வேஷம் பித்ரோகோ மர்த்தியா சதாயுஷா. அம்மாவையும் அப்பாவையும் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் திண்டாட விடக்கூடிய பாப்பி, தவிச்ச வாய்க்கு ஜலம் கொடுக்காமல் இருக்கக்கூடிய பாப்பி, அவளுக்கெல்லாம் தனியாக ஒரு நரகம் வச்சிருக்காளாம் சுவாமி. 28 விதமான நரகங்கள் பஞ்சமஸ்கந்தத்தில் சொன்னார். 28 தாண்டி 29வது ரொம்ப கடோரமான நரகமாக இருக்கும் போல் இருக்கு. எஸ்தயோராத்மன கல்ப ஆத்மனாச்ச தனேன ச விருத்திம் ந தத்யாத் தம் பிரேத்திய ஸ்வமாம்சம் காதயந்தி. சரீரத்தில் தெம்பு இருக்குது, பணத்துடைய வசதி இருக்குது, ஆத்மனாச்ச தனேனச்சா வசதி இருந்து அப்பா அம்மாவுக்கு ஒருபடி அன்னம் போடாமல் அவளுக்கு தீர்த்தம் கூட வழி பண்ணி கொடுக்காமல் இருந்துட்டான்னா அவனுக்குன்னு தனியாக ஒரு நரகம். அந்த நரகத்தில் பசியால் தவிப்பனாம். ஏமப்பட்டர்கள்லாம் வந்து பரிகாசம் பண்ணி பசிக்கிறதா, அம்மாவுக்கு ஒருபடி அன்னத்துக்கு வழி இல்லாமல் தவிக்க விட்டீங்க, பசிச்சா உன் மாம்சத்தையே கடித்து சாப்பிடுமாளாம். தாகமாக இருக்குது தாகமாக இருக்குன்னு சொல்லக்கூட முடியல, நாக்கு ஒட்டிக்கிறது, வாயில் வார்த்தை வர மாட்டேங்கிறது. தாகமாக இருக்கா உன் ரத்தத்தையே பானம் பண்ணும்பாளாம். தவிச்ச வாய்க்கு ஜலம் கொடுக்காமல் இருந்தியே, உனக்கு தாகமாக இருந்தால் உன் ரத்தத்தையே பானம் பண்ணும்பாளாம். எஸ்தயோராத்மன கல்ப ஆத்மனாச்ச தனேன ச விருத்திம் ந தத்யாத்தம் பிரேத்திய ஸ்வமாம்சம் காதயந்தி மாதரம் பிதரம் விருத்தம் பாஹர்யாம் சாத்வீம் சுதம் சிசும் குரும் விப்ரம் பிரபன்னஞ்ச கல்போ பிப்ரச்வசன்மிருதா. வயசான காலத்தில் மாதாவையும் பிதாவையும் எவன் ஒருத்தன் ரட்சிக்காமல் இருக்கானோ, சாத்வியாக இருக்கக்கூடிய பத்னியை அவன் ரட்சிக்காமல் இருக்கானோ, சிசுவாக இருக்கக்கூடிய குழந்தையையும் நல்ல வேதவித்தா ஸ்ரோத்ரிகளாக இருக்கக்கூடிய குருவையும் காலில் வந்து விழுந்து பிரபத்தி பண்ணியிருக்கக்கூடிய ஒருவனையும் சக்தி இருந்து அவன் காப்பாற்றாமல் இருக்கானோ, கல்போ அபிப்ரத் கல்போ அபிப்ரத் ஸ்வசன்மிருதா. அப்பேற்பட்டவன் மூச்சு விட்டாலும் ஒன்று தான், மூச்சு விடாமல் இருந்தாலும் ஒன்று தான். அவன் மூச்சு விட்டாலும் is no better than a living corpse அப்படிங்கிறார். ஸ்வசன் மிருதா அப்படிங்கிறார் பகவான் வாக்கால் சொன்ன வார்த்தை. அதனால் அதுக்கு கௌரவம் ரொம்ப ஜாஸ்தி. மீதி எல்லாத்துக்கும் ஒரு குவாலிஃபிகேஷன் மாதிரி சொன்னான். வயசான காலத்து ஏன்னா 30 வயசு தாயாரையோ தகப்பனாரையோ 3 வயசு குழந்தை காப்பாற்ற முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. It is totally depend on the parents. 60 வயசில் இருக்கக்கூடிய தாயார் தகப்பனாரை 30 வயசுக்குள்ளே நல்லா பார்த்துக்கலாம். அதனால் மாதரம் பிதரம் விருத்தம், விருத்தர்களாக இருக்கக்கூடிய மாதா பிதா, பத்னி சாத்வியாக இருந்துட்டால் பத்னியை ரட்சிக்கணும். பத்னி பாரியாம் சாத்வியும் சுதம் சிசும். 6 மாத குழந்தை 1 வயசு குழந்தைன்னா அப்பா அம்மா தான் காப்பாற்றியானோ குழந்தைய. 50 வயசு பிள்ளைய 80 வயசு தகப்பனார் காப்பாற்றணும்னு எந்த சாஸ்திரமும் சொல்லலை. சுதம் சிசும் குரும் விப்ரம். வேதத்தினா பூர்ணமாக அத்தியனம் பண்ணவருக்கு தான் விப்ரர்னு பேர். விப்ரனாக இருக்கக்கூடிய குருவை ரட்சிக்கணும். ஆனால் காலில் வந்து விழுந்தவனுக்கு மாத்திரம் வேறு குவாலிஃபிகேஷனே கிடையாது. அவனுக்கு என்ன யோகிதை இருக்கணும்னா வயசானவனாக இருக்கணுமா, சிசுவாக இருக்கணுமா, சாத்வியாக இருக்கக்கூடிய பத்னியை போல இவன் சாதுவாக இருக்கணுமா, வேதவித்தாக இருக்கணுமா, ஒன்றும் எக்ஸ்பெக்டேஷன்.